கமலுடன் அதிக படங்களில் ஜோடி சேர்ந்தவர் ஸ்ரீதேவி. மொத்தம் 24 படங்கள். ஸ்ரீபிரியா 22 படங்கள். 16 வயதினிலேயே கமலுக்கு காதல் வந்துவிட்டது. தன் குழுவில் இருந்த கிருஷ்ணகுமாரி மீது காதல். அவரை மணந்து ஒரு நாட்டிய பள்ளியை ஆரம்பிக்க திட்டமிட்டிருந்தார் கமல். நடன உதவியாளராக இருந்தபோதே சுடரும் சூறாவளியும் படத்தில் கமல் டப்பிங் பேசினார். அதற்கு அவருக்கு தரப்பட்ட சம்பளம் 500 ரூபாய். அரங்கேற்றம் படத்தில் 40 நாட்கள் கால்ஷீட் கொடுத்த கமலுக்கு சம்பளம் கிடைத்தது 350 ரூபாய். இது ரொம்ப குறைவு என பாலச்சந்தரிடம் போய் பேசி மேலும் 150 ரூபாய் பெற்றாராம் கமல். சத்யா படத்தில் தாடி வளர்த்து நடித்தார். அது புதுமையாக இருக்கவே அதிலிருந்து படத்துக்கு படம் தனது தோற்றத்தை மாற்றம் செய்வதில் கவனம் செலுத்தினார். உனது நடிப்பை 16 வயதினிலே படத்தில் பார்த்துவிட்டு உன்னை ராஸ்கல் என்று அன்புடன் அழைத்து ஒரு பாராட்டு கடிதம் எழுதிய நினைவு. அதே வார்த்தையை இன்றும் எழுத வைத்து விட்டாய். என் அன்புள்ள ராஸ்கல், நீ வாழ்க. மகாநதி படத்தை பார்த்துவிட்டு அவருடைய குரு பாலச்சந்தர் 1993 எழுதிய கடித வரிகள் இவை. இந்த கடிதத்தை கமல் பொக்கிஷமாய் பாதுகாத்து வருகிறார். தனது 19வது வயதினிலேயே உணர்ச்சிகள் படத்தின் இணை வசனகர்த்தாவானார் கமல். அபூர்வ சகோதரர்கள் உள்பட பல படங்களுக்கு திரைக்கதை எழுதியிருக்கிறார். தேவர் மகன், மகாநதி, குருதி புனல் ஆகிய படங்களுக்கும் முழு வசனம் எழுதினார். மகாநதிக்காக முதல்வர் கலைஞரிடம் சிறந்த கதாசிரியர் விருது பெற்றார். அன்பு பிள்ளை கமல் மிகுந்த புத்திசாலி. சிறுவயதில் என் மடியில் பல தடவை துள்ளி விளையாடியிருக்கிறான். கமலுக்கு கிடைத்த பாக்கியம் என் மகன் பிரபுவுக்கு கூட கிடைக்கவில்லை என்று சிவாஜி கணேசன் ஒரு பேட்டியில் சொல்லியுள்ளார். சின்ன வயதில் தன் வீட்டில் அருகில் இருக்கும் திரையரங்கில் மதுரை வீரன் படத்தை 125 தடவை பார்த்திருக்கிறார் கமல். kamal haasan வாங்கிய விருதுகள்: 1960இல் வெளியான களத்தூர் கண்ணம்மா திரைப்படத்திற்காக சிறந்த குழந்தை நட்சத்திரத்திற்கான தேசிய விருது பெற்றார். 1982 வெளியான மூன்றாம் பிறை திரைப்படத்திற்காக சிறந்த நடிகருக்கான விருது கிடைத்தது. 1987 வெளியான நாயகன் திரைப்படத்திற்காக சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை பெற்றார். 1996இல் வெளியான இந்தியன் திரைப்படத்திற்காக சிறந்த தேசிய விருதை பெற்றார் kamal haasan. சிறப்பு கௌரவ பட்டம் 1990இல் பத்மஸ்ரீ, 2004இல் ஆப்ரகாம் கோவூர் தேசிய விருது, 2005இல் கௌரவ டாக்டர் பட்டம், 2009இல் வாழ்நாள் சாதனையாளர் விருது, 2014இல் பத்மபூஷன் விருது, 1997இல் கலைஞானி என்ற பட்டத்தை கலைஞர் மு. கருணாநிதி வழங்கினார்.